உறவுகளுக்கு வணக்கம். நடிகர் ரஜினிகாந்த் அவர்களை சங்கி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மிகப்பெரிய முத்திரை தமிழ்நாட்டில் கொடுக்கப்பட்டிருக்கு. ஆனால் அவர் சங்கி இல்லைன்னு சொல்லிட்டு லால் சலாம் படத்தோடைய ஆடியோ லான்ச்சில் ரஜினிகாந்த் மகளான ஐஸ்வர்யா ரஜினிகாந்த் அவர்கள் மேடையில் பேசியிருந்தாங்க. அவரை சங்கின்னு சொல்றதால தனக்கு ரொம்ப மன வருத்தமாக இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. அதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நீங்கள் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்தில் அந்த பெல் பட்டனையும் அழுத்திடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நடிகர் ரஜினிகாந்த் மகளான ஐஸ்வர்யா அவர்கள் இயக்குனராக சில படங்கள் எடுத்திருக்காங்க. அதில் இப்போது லால் சலாம் அப்படின்ற ஒரு படத்தை இயக்கிட்டு வராங்க. இதில் ரஜினிகாந்த் வந்து நடிக்கிறாரு. இது நம்ம எல்லாருக்குமே ஒரு தெரிஞ்ச விஷயம்தான். இந்த படத்தோட ஆடியோ லான்ச்ன்றது நடந்தது. இதில் எல்லாருமே கலந்துட்டு இருந்தாங்க. ரஜினிகாந்த் இதில் கலந்தாரு. இந்த ஆடியோ லான்ச்சில் ஐஸ்வர்யா அவர்கள் பேசுனது தான் ஒரு சில விஷயம் ஹைலைட்டு. அதில் முக்கியமான ஹைலைட் என்னன்னா, சமீப காலமாகவே ரஜினிகாந்த் அவர்களை சங்கி சங்கின்னு சொல்லிட்டு வராங்கன்னும், ரஜினிகாந்த் அவர்கள் சங்கி இல்லவே இல்லைன்னும், ரஜினிகாந்த் சங்கியா இருந்தா இந்த லால் சலாம் படத்துல அவர் இஸ்லாமியரா நடிச்சிருக்க முடியாது அப்படின்னும், சங்கியா இருக்கவங்க கண்டிப்பா இந்த லால் சலாம் படத்துல நடிச்சே இருக்க மாட்டாங்க அப்படின்ற காரணத்தை சொல்லி இதனால ரஜினிகாந்த் அவர்கள் சங்கி இல்லவே இல்லை, மேலும் ரஜினிகாந்த் அவர்களை சங்கி அப்படின்னு சொல்றது தனக்கு மனவேதனை அளிக்குதுன்னு சொல்லிட்டு பேசியிருந்தாங்க. பாத்தீங்களா, இஸ்லாமியரா நடிக்கிற ரஜினிகாந்தை நம்ம சங்கின்னு சொல்லலாமா? அவர் சங்கியா இருந்திருந்தா இஸ்லாமியரா ஒரு திரைப்படத்தை நடிச்சிருப்பாரா? யோசிச்சு பாருங்க. அப்போ நம்ம மேலதான் தப்பு அப்படின்னு நினைச்சிருந்தா ஒரு சில கேள்விகள்லாம் மனசுக்குள்ள தோணுது. அது என்னன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இப்போ சமீபத்தில் கூட ராமர் கோயில் வந்து திறந்தாங்க. அதில் போயிட்டு ரஜினிகாந்த் அவர் கலந்துக்கிட்டாரு. அப்போ ராமர் தான் வந்து இந்தியாவுக்கே தலைவர்ன்ற மாதிரி, கடவுளுடைய அவதாரம் அப்படின்ற மாதிரி ராமர் தான் ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு பேசியிருந்தாரு. இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். இதே ரஜினிகாந்த் அவர்கள் இயல்பான வாழ்க்கையில ராமரை பத்தி இன்னைக்கு புகழ்ந்து பேசுற இந்த ரஜினிகாந்த் அவர்கள் திரைப்படத்துல இதுக்கு முன்னாடி ராவணனை புகழ்ந்து பேசுற மாதிரிலாம் சில சீன்கள் வந்தது. அந்த ராவணை பத்தி நான் பெருமையா பேசின அந்த சீனையும் இப்போ இவர் ராமரை பத்தி பேசின இந்த ரெண்டு சீனுமே எடுத்து போட்டு நெட்டிசன் எல்லாமே பரப்பிட்டு இருந்தாங்க. நம்மள கூட அதை பத்தி ஒரு வீடியோவே போட்டிருந்தோம்.
No, no, தப்பு. நீ ராவண பத்தி தப்பா நினைச்சிட்டு இருக்க. நீ மட்டும் இல்ல, எல்லாரும் எல்லாரும் ராவண பத்தி தப்பா நினைச்சிட்டு இருக்காங்க. ராவண பெரிய ஆளு, நான் அவரை பூஜிக்கிறேன், நான் ஒரு சிஷ்யன்.
அப்போ யோசிச்சு பாருங்க, திரைப்படத்துல அவர் ஒரு கொள்கையை மாறி ராவணை பத்தி பெருமையா பேசியிருந்தா அவர் ராமர் கோயிலுக்கு போயிருக்க வேண்டிய அவசியம் இல்லை. அப்ப ராமர் கோயிலுக்கு போறாருன்னா அப்ப திரைப்படத்தை அவர் என்னவா நினைச்சிருக்காரு? பணம் வாங்கிட்டு நடிக்கிற ஒரு கேரக்டரா தான் நினைச்சிருக்காரு. அதனாலதான் திரைப்படத்துல இருக்க சித்தாந்தம் வேறு, நிஜ வாழ்க்கையோட சித்தாந்தம் வேறு ரஜினிகாந்த் அவர்களுக்கு. ரஜினிகாந்தோடைய திரைப்படங்களுக்கும் அவருடைய வாழ்க்கையோட நடைமுறைக்கும் எல்லளவும் சம்பந்தம் இல்லை அப்படின்றதுக்கு இன்னொரு எடுத்துக்காட்டு இருக்கு.
அது என்னன்னா, இயக்குனர் ப ரஞ்சித் அவருடைய இயக்கத்தில் நடிகர் ரஜினிகாந்த் அவர்கள் நடித்த படம் தான் காலா. இந்த படத்தில் கடைசியான அந்த முடிவில் இவர் மக்களுக்கு எதிராக அரசுகள் எல்லாமே செயல்படுது அப்படின்ற ஒரே காரணத்துக்காக இவர் என்ன சொல்றாருன்னா, தன்னுடைய உடம்பே ஆயுதமாக்கி மக்களெல்லாம் ஒன்று கூட்டுறா, நம்ம போராடலாம் அப்படின்னு சொல்றாரு. அப்போ மக்களுக்கு எதிராக அரசியல்வாதிகள் ஒரு பிரச்சனை பண்ணா அப்போ தொடர்ந்து நம்ம என்ன பண்ணணும், போராடணும் அப்படின்னு சொல்லிட்டு இவர் படத்துல பேசுறாரு. உண்மையாவே ஆமாங்க, பல போராட்டங்களால் தான் நம்மளுடைய உரிமைகள் இன்னும் இருக்குது, காப்பாற்றப்பட்டது என்பது உண்மை. அப்போ போராட்டம்ன்றது ரொம்ப முக்கியமான ஒன்று இந்த சமுதாயத்தில். இப்படி படத்தில் பேசினாரு, ரொம்ப வரவேற்கத்தக்கதான். இவரே என்ன சொன்னார்னா, தூத்துக்குடியில் ஸ்டெர்லைட் ஆயிலுக்காக எதிராக பல மக்கள் வந்து போராடி இருந்தாங்க. அப்போது இந்த தமிழக அரசுடைய தவறான துப்பாக்கி சுடுறதுனால நம்முடைய தமிழ் சொந்தங்கள் எல்லாமே இறந்து போனாங்க. இதை ஒரு செய்தியாளர்கள் கேட்கும் போது இவர் வந்து பார்த்தீங்கன்னா சமூக விரோதிகள் உள்ளே பூந்ததால் தான் இந்த மாதிரி ஒரு கலவரம் ஆச்சு அப்படின்னு சொன்னார். அதுக்கப்புறம் என்ன சொன்னார்னா, எதுக்கு எடுத்தாலும் போராட்டம் போராட்டம் அப்படின்னு போனீங்கன்னா தமிழ்நாடுன்றது சுடுகாடாக மாறிடுன்னு சொல்லிட்டு இவர் வெளிப்படையாக சொன்னார்.
வேற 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 யாராவது கேள்வி இருக்கா? வந்து போ போராட்டம் போ எல்லாத்துக்கும் எது எதுக்கு எடுத்தாலும் போராட்டம் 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 சொல்லி போயிட்டா தமிழ்நாடு வந்து சுடுகாடு ஆயிடுவாங்க. Thank you very much.
நல்லா யோசிச்சு பாருங்க, திரைப்படத்தில் நடிக்கும் போது இவர் வந்து பார்த்தீங்கன்னா போராடலாம் போராடணும் அப்படின்னு சொல்லிட்டு மக்களை ஒன்று தட்டுறாரு. ஆனால் வெளியில் இயல்பான வாழ்க்கையில் போராட்டம் போராட்டம்னு பண்ணீங்கன்னா தமிழ்நாடு சுடுகாடு ஆயிடும்னு சொல்றாரு. அப்போ இது ரெண்டுமே பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு முரண்பாடு உங்களுக்கு நல்லாவே தெரியும். அப்போது அவருடைய இயல்பான வாழ்க்கைக்கும் அந்த திரைப்பட வாழ்க்கைக்கும் சம்பந்தமே இல்லை. அது வந்து ஒரு இயக்குனரோட பார்வையில் அவங்க கொடுக்குற டயலாக்கை அவங்க பேசுறது. அப்போது அதை வந்து ஒரு பெரிய ஒரு விஷயமா நம்ம எடுத்துக்கூடாது. அது காசுக்காக நடிக்கிறாரு, அவ்வளோதான். அது இயல்பான வாழ்க்கையில் அவர் எப்படி இருக்காரோ அதை பொறுத்து தான் ஒரு நல்ல மனிதர் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல முடியும். ஏன் ரஜினிகாந்த் அவர்கள் ரொம்ப ஒரு இரக்கமான மனசு கொண்டவர். எந்த இடத்துல அநியாயம் நடந்தாலும் அதை தட்டி கேட்பார், எல்லாத்தையும் பண்ணுவார். அது வந்து பார்த்தீங்கன்னா திரைப்படத்தில். அதே ரஜினிகாந்த் அவர்கள் மணிப்பூரில் ஒரு பெண்மணியை நிர்வாணப்படுத்தி இட்டுட்டு வரும்போது இதை ஒரு வீடியோ வெளியான போது கூட இந்தியாவே வந்து ரொம்ப கொந்தளிச்சு பேசினாங்க. ரொம்ப அதிகமாகவே வந்தது. பல பேர் இணையதளத்தில், ட்விட்டரில், யூடியூப் வீடியோவில், எல்லா விதமான வலைதளத்திலுமே இந்த ஒரு வீடியோவுக்கு எதிராக வந்து எல்லாருமே பேசியிருந்தாங்க, கொந்தளிச்சிருந்தாங்க. ஆனால் திரைப்படங்களில் எந்த ஒரு அநியாயத்தையுமே தட்டி கேட்கிற இவர் இந்த மணிப்பூர் விஷயத்துல கடைசி வரைக்கும் அமைதி காத்து அதுக்கும் தனக்கு சம்மந்தம் இல்லாத மாதிரியும் அது இந்தியாவிலே நடக்காத மாதிரியும் அதை பற்றி இவர் கேள்விப்படாத மாதிரி அமைதியாக வாய மூடிட்டு போயிட்டாரு. ஆனால் திரைப்படத்தில் மட்டுமே எந்த தப்பு நடந்தாலும் இவர் தான் போய் தட்டி கேட்பார். அப்போ இதுலேருந்தே தெரியுதே, திரை நடிப்புன்றது வேற, உங்களுடைய இயல்பு வாழ்க்கைன்றது வேற. இயல்பு வாழ்க்கை பொறுத்து தான் நீங்கள் யாருன்றது முடிவு பண்ண முடியுமே. திரைப்படத்தில் தட்டி கேட்டு என்ன புண்ணியம்? அந்த மணிப்பூர் விஷயத்துக்கு ஒரு நல்ல ஒரு காட்டமான எதிர்ப்பு தெரிவிச்சிங்கன்னா ரஜினிகாந்த் அவர்கள் ரொம்ப ஒரு தெளிவான ஒரு சிந்தனை உள்ள ஆளுன்னு சொல்லிட்டு நம்ம எல்லாருமே தெரிஞ்சிருக்கோம். இன்னைக்கு அன்னைக்கு அமைதியாக இருந்துட்டீங்களே, அதனால தானே எங்களுக்கு கேள்வி எழுது, நீ சங்கி தானே அப்படின்னு சொல்லிட்டு.
சரி, இஸ்லாமியராக வேடமிட்டு ரஜினிகாந்த் அவர்கள் இஸ்லாமியருக்கு ஆதரவாக நடிச்சிருக்காரு, நல்லது. இப்போ இஸ்லாமியருக்கான பிரச்சனை இவர் வந்து குரல் கொடுப்பாரா? இன்னும் சிறையில் பயங்கரவாதி அப்படின்னு சொல்லிட்டு நிறைய இஸ்லாமியர்களை விடுதலை செய்யாம வச்சிருக்காங்க. அவங்க எல்லாருக்குமே வந்து இவர் குரல் கொடுப்பாரா விடுதலை செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு? பல கட்சிகள் வந்து குரல் கொடுத்துருக்காங்க, அதுக்கு ஆதரவாக இவர் தெரிவிப்பாரா? குடியுரிமை சட்ட திருத்தம் கொண்டு வந்தாங்க என்ஆர்சிஏ. அப்போ இஸ்லாமியர்கள் அதில் பாதிக்கப்படுற மாதிரி இருந்தாங்க. இப்போ அந்த சட்டத்துக்கு எதிராக இவர் குரல் கொடுப்பாரா? அந்த இஸ்லாமியர்களுக்கு ஆதரவாக இவர் குரல் கொடுப்பாரா? இப்படிலாம் கொடுத்தா சொல்லுங்க, இயல்பான வாழ்க்கையிலே இஸ்லாமியருக்கு வந்து ஆதரவா இருக்காரு, அப்ப கண்டிப்பா இவர் சங்கி கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு நாங்களே ஒத்துக்கிறோமே. ஆனா இதெல்லாம் வாயை போத்திட்டு இருந்துட்டு திரைப்படத்துல மட்டும் போயிட்டு நான் இஸ்லாமியரோட சொந்தம், நான் இஸ்லாமியரோட பந்தம், விளையாட்டுல மதத்தை கலந்துட்டீங்க, மக்களோட மனசுல மதத்தை விதைச்சிட்டீங்க, விஷத்தை விதைச்சிட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு படத்துல மட்டும் போயிட்டு பொது விதமான கருத்து பேசி நான் எல்லாருக்கும் பொதுவானதான் அப்படின்னு சொல்லிட்டு நல்ல அடையாளத்தோட வெளியே வந்துருவாரு. ஆனா வீட்டுக்குள்ள போயிட்டு அவர் இயல்பான வாழ்க்கையில வரும்போது மட்டும் காவி வேஷ்டி கட்டு வந்துருவாரு. அப்போ இதை பார்க்கும்போது நாங்கள் வெளிப்படையா எப்படி தெரியுது, சங்கின்னு சொல்லிட்டு எல்லாருமே தெரியுது தானே. தமிழ்நாட்டு மக்கள் இப்போ எல்லாருமே என்ன யார் யார் எப்படி என்ன செய்யறாங்க, யார் யார் எந்த விதமான கருத்து கொள்கையில வந்து வெளியிடுறாங்கன்னு சொல்லிட்டு நல்லா கவனமாக தான் பார்த்துட்டு இருக்காங்க. அப்படி எல்லாம் நல்லா கவனமாக பார்த்துட்டு இருக்க ஒவ்வொரு தமிழருக்கும் தெரியும் ரஜினிகாந்த் அவர்கள் சங்கியா சங்கி இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எல்லாருக்குமே தெரியும். அதனால ஐஸ்வர்யா ரஜினிகாந்த் அவர்களே, நீங்க என்னதான் மேடை போட்டு கத்து கத்துன்னு கத்தனாலும் இந்த ஒரு படம் இல்லை, இன்னும் பத்து படங்கள் தொடர்ந்து ரஜினிகாந்த் அவர்களை இஸ்லாமியரா நடிக்க வச்சா கூட ரஜினிகாந்த் அவர்கள் முழு நேர வேலையா தன்னுடைய வாழ்க்கையில அவர் முழு நேர வேலையா சங்கிகளுக்கு ஆதரவா மட்டும்தான் இருந்தாரு. இனிமேலும் அப்படிதான் இருப்பாரு. இதுல எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. அதனால நீங்க என்னதான் கத்தனாலும் தமிழ்நாட்டு மக்கள் இதை கண்டிப்பா ஏத்துக்க போறதே கிடையாது. ரஜினிகாந்த் மகளான ஐஸ்வர்யா ரஜினிகாந்த் அவர்கள் ரஜினிகாந்த் அவர்கள் சங்கி இல்லை அப்படின்னும் சங்கின்னு சொல்றது தனக்கு மனவேதனை அளிக்குதுன்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. இதை பத்தின உங்களுடைய கருத்து என்ன, அதை கீழே கமெண்ட் பண்ணுங்க. இது வரைக்கும் நீங்க நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்களுடைய ஃப்ரெண்டுக்கு ஷேர் பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் மீண்டும் நான் உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி.
தகிடத தகிடத தகிடரித்தோ தத்தகி.